போக்குவரத்து காவலரை பணி செய்ய விடாமல் தடுத்து அவரை தாக்கிய சரித்திர பதிவேடு rowdy கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இல்லைண்ணா.
சென்னையில் நடுரோட்டில் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. chennai perambur போக்குவரத்து பிரிவில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வருபவர் மாமல்லன். இவர் நேற்று காலை பத்து மணி அளவில் அகரம் சந்திப்பில் பணியில் இருந்த போது ஆட்டோ ஒன்று வேகமாக வந்திருக்கிறது. அப்போது ஆட்டோவின் முன்னால் இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் மீது ஆட்டோ மோதிவிட்டு நிற்காமல் சென்றிருக்கிறது.
ஒரு மாசம் சம்பளம் நான் வாங்கிக்கிறேன்.
உடனடியாக அந்த பகுதியில் போக்குவரத்து பணியில் இருந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் மாமன்னன் உள்ளிட்ட போலீசார் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை பாதுகாப்பாக அனுப்பி வைத்தனர். மேலும் தங்களது இருசக்கர வாகனத்தில் ஆட்டோவை துரத்தி சென்று பிடித்தனர். அப்போது ஆட்டோவில் இருந்த இருவரும் முழு குடிபோதையில் போக்குவரத்து போலீசாரை தகாத வார்த்தைகளால் திட்டி இருக்கின்றனர். அது மட்டுமின்றி சிறப்பு உதவி ஆய்வாளர் மாமல்லனை கீழே தள்ளி இருக்கின்றனர். இதையடுத்து உடனடியாக போக்குவரத்து போலீசார் திருவிக நகர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றனர்.
வேணும் என்ன வேணும், என்ன பண்ணுவீங்க? ஆ, என்ன பண்ணுவேன்?
சாவடா நீ.
திருவிக நகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று ஆட்டோவில் இருந்த நபரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தியதில் பெரம்பூர் எஸ் எஸ் வி கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த அப்பு என்கிற அமர்நாத் இவர் என்பது தெரிய வந்திருக்கிறது.
ரோட்ல அப்போ எல்லாரும் பாக்குறாங்க.
இந்த அமர்நாத் மீது ஏற்கனவே ஆறு குற்ற வழக்குகள் இருக்குது. அவர் சரித்திர பதிவேடு ரவுடியாகவும் உள்ளார் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு.
மாதிரி பண்றீங்களே ஒருத்தர் லைஃப்.
இதையடுத்து அப்பு என்கிற அமர்நாத் மீது வழக்கு பதிவு செய்த திருவிக நகர் போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்திருக்கின்றனர்.
ஒரு மாசம் சம்பளம் நான் வாங்கிக்கிறேன்.
இந்த நிலையில் போக்குவரத்து காவலரை எதிர்த்து கேள்வி கேட்டு அவரிடம் வாக்குவாதத்தில் இந்த நபர் ஈடுபடும் வீடியோ சமூக வலைதளங்களில் பெரும் வைரலாகி வருகிறது.
ஆ, ஒரு கவர்மெண்ட் உங்களுக்கு.
என்ன பண்ணிருக்கிற நீ?
இல்லைண்ணா, இல்லை சார், ரிமாண்ட் ரிமாண்ட் பண்ணு. எனக்கு காசு வந்து விட மாட்டேன் சார். உங்களுக்கு மாசமா மாசமா சம்பளம். ஆ ஆ ஏய் ஏய் ஏய், மாசமா சம்பளம். ஏய் ஏய், ஒரு மாசமா சம்பளம் நான் வாங்கிக்கிறேன். விட்டு வாங்க. ஆ, தப்பு. வீடு வரேன்.
சார், அந்த வண்டியில ஏத்தி வீட்டுல ஏத்தி கொண்டு விடுங்களேன் சார். இது மட்டும் பண்றீங்க.
ஆ.
ஆ.
என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும் உங்களுக்கு?
பண்றாங்கடா, வாடா.
யாரும் எது போறாங்க?
ஆ, எடுத்துட்டு போடா. எடுத்துடா, வாடா, போடா. நீ பண்ண வேலை கரெக்டா
ஆ,
அவங்க எடுத்துட்டு போனதுலாம் அடிச்சு செத்துடலாம் தான் சொல்றேன் நான்.
அடிக்கிறாங்க போட்டு. ஆ, என்ன வேணும் உனக்கு இப்போ? என்ன வேணும் உனக்கு? என்ன பண்ணுவேன் இப்போ? என்ன பண்ணுவேன் இப்போ?
வலிங்க, நான் பேச
வீடு வீடு ஏய், எல்லாம் வீடு எல்லாம் வீடு. என்ன பண்ணுவேன்? ஆ, என்ன பண்ணுவேன்ற?
சாவுடா நீ, செத்துடுறா நீ, போடா.
ஆ, என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்?
அண்ணா, அவனை ரெண்டு அடி சாவ வச்சிருக்கேன்.
என்ன பண்ணுவேன்?
அவங்க மேல கேஸே கொடுக்க மாட்டேன் நான்.
சாவடி.
வாடா.
என்ன வேணா பண்ணு.
ஏய்,
கையிடுமா,
போனோம் ரோட்ல அப்போ எல்லாரும் பாக்குறாங்க.
கையிடுமா, கையெடு.
போதையில ரோட்ல எல்லாரும் பாத்துட்டு இருக்கிறாங்கடா. இந்த மாதிரி பண்றீங்களே, ஒருத்தர் லைஃப் ஏன் சார் இப்படி கெடுக்கிறீங்க?